மனச்சோர்வு ஏன் வருகிறது?
ஓம் சாந்தி. Stress வர்றதுக்கான நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. உதாரணமாக இப்போ எனக்கு முன்னால் ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு இன்சிடெண்ட் நடக்குது. சப்போஸ் அந்த சூழ்நிலையை என்னால் ஏற்றுக்க முடியல, அக்செப்ட் பண்ண முடியல, இல்லை ஜீர்ணிச்சிக்க முடியல, இல்லை அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என்னை என்னால் செட் பண்ணிக்க முடியல, அட்ஜஸ்ட் அக்கஸ்டம் பண்ணிக்க முடியல அப்படின்னா அப்போ தான் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம். சப்போஸ் உதாரணமாக இப்போ நான் ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கேன், எனக்கு ஒரு முள் குத்துது காலில். நான் என்ன பண்ணுவேன், இமீடியட்டாக அந்த காலில் இருக்கக்கூடிய அந்த குத்துன முள்ளை தூக்கி போட்டு நடந்து போயிட்டே இருப்பேன். சப்போஸ் அன்ஃபார்ச்சுனேட்லி காலில் முள் குத்துது, ஆனால் நான் அதை அட்டென்ஷன் கொடுக்கல, நான் பாட்டுக்கா நடந்து போயிட்டே இருக்கேன்னு வைங்களேன். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் போகுது, லைட்டாக பெயின் எடுக்குது, கொஞ்சம் வலி இருக்கிறப்பையும் அதை மேலே அவ்வளோ கவனம் கொடுக்கல, என் பாட்டுக்கா என் வேலையில் பிஸியாக இருந்துட்டேன். ஒரு மாதம் ஆயிடுது. ஒன் ஃபைன் டே என்ன ஆகும், பெயின் அந்தளவுக்கு அதிகமாகிடும், என்னுடைய காலை என்னால் தரையில் கூட வைக்க முடியாது, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அந்த கேஸ் தான் நம்ம ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம். சம் ஒரு மைனர் சர்ஜரிஸ் கூட தேவைப்படலாம், அந்த மாதிரி ஆகிடும். ஸோ ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறப்ப எக்ஸ்டர்னல் இன்டர்னல் ரெண்டு விதமான காரணங்களால் ஏற்படுது. இப்போ முள் அப்படிங்கிறதே ஒரு எக்ஸ்டர்னல் காஸ். அது மாதிரி நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபருடைய ஒரு இழப்பு, இல்லை உறவுகளில் வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், வேலை கிடைக்காம இருக்கிறது, கிடைச்சி வேலை பண்ணுற இடத்துல கரெக்டான ஒரு அப்ரிசியேஷனோ ஒரு ப்ரமோஷனோ இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி சில எக்ஸ்டர்னல் காரணங்கள்னால ஸ்ட்ரெஸ் உருவாகுது. சம்டைம்ஸ் வெளியில் எதுவுமே காரணம் இருக்காது, பட் இன்டர்னல், அதாவது எனக்குள்ளேயே ஒரு சில காரணங்கள்னால ஸ்ட்ரெஸ் உருவாகுது. உதாரணமாக சில பேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவான ஒரு செல்ஃப் டாக் இருக்கும். என்னால் முடியாது, இது நடக்காது, இது எப்படி இவங்க இப்படி செஞ்சாங்க, அவங்க அப்படி செஞ்சிருக்க கூடாது, இந்த மாதிரி சில விஷயங்கள், சில சந்தேகமான ஒரு எண்ணங்கள் கூட இருக்கும். இது வந்து செய்யலாமா வேணாமா, எஸ் ஆர் நோ, இது செஞ்சுட்டா ஏதாவது ஆயிடுமா, இது ஒத்து வருமா, இப்படியெல்லாம் சில தாட்ஸ் ரொம்ப டெப்த்தில் போகிறப்ப இது கூட ஸ்ட்ரெஸ்ஸுக்கான ஒரு காரணமாக வந்து அமைஞ்சு போயிடுது. ஆனால் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தினால ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா அந்த விஷயம் இன்னொருத்தர் ரொம்ப என்ஜாயபிளாக கூட இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் போய் எல்லாரும் முன்னால் நின்று பேசுறது ஒரு ஃபியராக ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா நினைப்பாங்க. அதே ஒரு சிலருக்கு ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். அந்த ஸ்பாட் லைட்டடாகி எல்லாருக்கும் முன்னால் வரது அவங்க ரொம்ப லைக் பண்ணி ரொம்ப ஈஸியாக கேஷுவலாக பண்ணுவாங்க. அதனால் ஸ்ட்ரெஸ்ஸினுடைய காரணங்கள் வர்றதுக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொன்றே இருக்கும், ஒரே மாதிரி காரணங்கள் இருக்காது. ஓம் சாந்தி.